அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் பதிமூன்றாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய Pdf link கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். பதினேழாவது மக்களவைக்கு ஏப்ரல் பதினொன்று முதல் மே பத்தொன்பது வரை ஏழு கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட உள்ளது. மக்களவைத் தேர்தலில் பிஜு ஜனதா தளம் கட்சியில் மகளிருக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இடங்கள் ஒதுக்கப்படும் என்று அந்த கட்சியின் தலைவர் நவீன் பட்நாயக் அறிவித்துள்ளார். பாகிஸ்தானின் பயங்கரவாத நிதி தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளும் ஆசிய பசிபிக் இணைக்குழுவிலிருந்து இந்தியாவை நீக்க வேண்டும் என்று எஃப்ஏடிஎஃப் இடம் பாகிஸ்தான் வலியுறுத்தியுள்ளது. அதாவது Financial Action Task Force. Republic of El Salvador புதிய இந்திய தூதராக எஸ் முபாரக் நியமிக்கப்பட்டுள்ளார். International Golden City Gate Tourism Awards two thousand நைன்டீனில் டிவி சினிமா ஸ்பாட் பிரிவில் இந்திய சுற்றுலாத்துறை அமைச்சகத்திற்கு முதல் பரிசு கிடைத்துள்ளது. அடல் ஆகார் யோஜனா என்ற திட்டத்தை மகாராஷ்டிரா மாநில அரசு அறிமுகம் செய்துள்ளது. மெக்சிகோவுக்கான புதிய இந்திய தூதராக மன்பிரீத் ஓக்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். முக்கிய மந்திரி அஞ்சல் அம்ரித் யோஜனா என்ற திட்டத்தை உத்தரகாண்ட் மாநிலம் அறிமுகம் செய்துள்ளது. சிப்ரி என்ற அறிக்கையின்படி இந்தியா உலகின் இரண்டாவது மிகப்பெரிய ஆயுத இறக்குமதியாளர் நாடாக உள்ளது. SIPRI Stockholm International Peace Research Institute. நேற்று வந்து பிளேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன், அது வந்து பீஸ், ஓகேங்களா. பாலஸ்தீனத்தின் புதிய பிரதமராக முகமது ஸ்டை நியமிக்கப்பட்டுள்ளார். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வு பார்க்கலாம். இந்தியா சமீபத்தில் எந்த நாட்டின் உள்கட்டமைப்பு வசதிகளுக்காக ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி வழங்க உள்ளதாக அறிவித்தது? ஸோ இந்தியா சமீபத்தில் எந்த நாட்டின் உள்கட்டமைப்பு வசதிக்காக ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி வழங்க உள்ளதாக அறிவித்தது? நேபாளம். ஸோ நேபாளம் நாட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. அதில் நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க, நிறைய வந்து சேதமடைஞ்சிருச்சு கட்டடங்கள். ஸோ இந்த கட்டடங்களுக்கு மறுசீரமைப்பு பணிகளுக்காக அந்த நாட்டிற்கு இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி நிதி உதவி வந்து வழங்க இருக்குது. பொதுப்பிரிவில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ பொதுப்பிரிவில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? பத்து பத்து சதவீதம் வந்து இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்குது. இது நம்ம ஆல்ரெடி பார்த்த ஒரு நியூஸ் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொதுப்பிரிவில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு எதிராக வந்து நிறைய வந்து கேஸ் வந்து அப்பீலாக இருக்குது. அதுக்கு மத்திய அரசு வந்து என்ன பதில் அளிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொதுப்பிரிவில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு கல்வி மற்றும் அரசு வேலைவாய்ப்பில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு அளித்தது வந்து நியாயமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பொதுப்பிரிவில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி மூன்றாவது சட்ட திருத்தம். ஸோ நூற்றி மூன்றாவது சட்ட திருத்தம், நூற்றி இருபத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா. ஸோ சட்ட திருத்தம் வேற, சட்ட திருத்தம் மசோதா வேற, ஓகேங்களா? நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னா சட்ட திருத்தம் தான் தேவை, ஓகேங்களா? இந்த நூற்றி மூன்றாவது சட்ட திருத்தத்தின்படி அரசியலமைப்பு விதி எந்த விதியில வந்து திருத்தம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மற்றும் பதினாறு இந்த இரண்டு விதிகளை வந்து திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கொஸ்டினோட சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கு என்ன வழக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல இந்திரா சாஹ்னி வழக்கு வழக்கு அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்து இது சம்பந்தமான ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல இந்திரா சாஹ்னி வழக்கு வந்து தீர்ப்பு என்ன வந்துச்சு அப்படின்னா சமூக ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு மட்டுமே வந்து இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு அளிச்சிருந்தாங்க. சமீபத்தில் எந்த நாட்டின் போயிங் மேக்ஸ் எயிட் பயணிகள் விமானம் விபத்துக்கு உள்ளானது? ஸோ சமீபத்தில் எந்த நாட்டின் போயிங் மேக்ஸ் எயிட் பயணிகள் விமானம் விபத்துக்கு உள்ளானது? எத்தியோ எத்தியோப்பியா. ஸோ எத்தியோப்பியா நாட்டோட ஒரு பயணிகள் விமானம் தான் சமீபத்தில் விபத்துக்குள்ளானது. அதில் இந்தியர்கள் நான்கு பேர் உட்பட நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதை காரணமாக காட்டி இந்தியாவில் Boeing seven three seven max eight Boeing seven three seven max eight ரக விமானங்களுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதுக்கு முன்னால் ஒரு சில நாடுகள் வந்து தடை விதிச்சிட்டாங்க. இந்தியாவில் இப்போ தடை விதிக்கப்பட்டிருக்குது. இந்த Boeing seven three seven max, இந்த செவன் த்ரீ செவன் வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? திருப்புவனத்தின் எந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ திருப்புவனத்தின் எந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? பட்டுச்சேலை. திருப்புவனம் பட்டுச்சேலைக்கு புவிசார் குறியீடு வந்து வழங்கப்பட்டுள்ளது. திருப்புவனம் வந்து எந்த மாவட்டத்தை சேர்ந்தது அப்படின்னா தஞ்சா தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தது. சமீபத்தில் எந்த மாநிலத்தில் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? ஸோ சமீபத்தில் எந்த மாநிலத்தில் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது? குஜராத். ஸோ குஜராத் மாநிலத்தில் கட்ச் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் தோலவீரா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அகழாய்வு வந்து நடந்திருக்குது. அந்த அகழாய்வில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான ஒரு மனித எலும்புக்கூடு வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குது. பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா தொல்லியல் நிறுவனத்தை பிரதமர் எங்கு திறந்து வைத்தார்? ஸோ பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா தொல்லியல் நிறுவனத்தை பிரதமர் எங்கு திறந்து வைத்தார்? உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் கிரேட்டர் நொய்டா அப்படிங்கிற இடத்துல வந்து பிரதமர் நரேந்திர மோடி இந்த Pandit Deendayal Upadhyaya institute of archaeology இந்த தொல்லியல் நிறுவனத்தை வந்து திறந்து வச்சிருக்காங்க.
எந்த மாநிலம் தீவிரவாதத்தில் இருந்து மீள்பவர்களுக்கு வேலை மற்றும் ஊக்கத்தொகை வழங்க முடிவு செய்துள்ளது? ஸோ எந்த மாநிலம் தீவிரவாதத்தில் இருந்து மீள்பவர்களுக்கு வேலை மற்றும் ஊக்கத்தொகை வழங்க முடிவு செய்துள்ளது? ஜம்மு காஷ்மீர். ஸோ ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தான் தீவிரவாதத்திலிருந்து மீள்பவருக்கு வேலை மற்றும் அல்லது ஊக்கத்தொகை, ஓகேங்களா, ஒரு ஆறாயிரம் ரூபாய் வந்து ஊக்கத்தொகை அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்மு காஷ்மீர் மாநிலம் வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீரோட கவர்னர் யார் அப்படின்னா சத்யபால் மாலிக் வந்து கவர்னராக இருக்கிறாங்க. இப்போ சிஎம் வந்து அங்கே வந்து கிடையாது. கேபிட்டல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்மரில் ஸ்ரீநகர், வின்டரில் ஜம்மு. ஓகேங்களா. தங்க இருப்பு பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஸோ தங்க இருப்பு பட்டியலில் இந்தியா உலக அளவில் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? பதினொன்று. ஸோ பதினோராவது இடத்துல தான் இந்தியா வந்து இருக்குது. வேர்ல்டு கோல்டு கவுன்சில் ரிப்போர்ட் வந்து ஒரு ரிப்போர்ட் விட்டுருக்காங்க. அதாவது தங்கம் வந்து எந்தெந்த நாட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் எந்த நாடு இருக்குது அப்படின்னா யூஎஸ், அமெரிக்கா வந்து இருக்குது. ஓகேங்களா. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு புள்ளி ஐந்து டன் தங்க இருப்பு வந்து கொண்டிருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்மனி இருக்குது. அடுத்து பதினோராவது இடத்துல நம்ம இந்தியா வந்து எவ்வளோ எவ்வளோ டன் வந்து இருப்பு வச்சிருக்காங்க அப்படின்னா அறுநூத்தி ஏழு டன் தங்க இருப்பு வந்து வச்சிருக்காங்க. இ தர்த்தி என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள மத்திய அமைச்சகம் எது? ஸோ இ தர்த்தி என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள மத்திய அமைச்சகம் எது? வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற அமைச்சகம். ஸோ வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற அமைச்சகம் தான் இந்த இ தர்த்தி அப்படிங்கிற ஒரு செயலியை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்துக்களை, அதாவது சொத்து பதிவு பண்ண முடியாது, அந்த சொத்து பதிவு வந்து இணைய வாயிலாக எளிமையாக மாற்றுவதற்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. தேசிய நோய் தடுப்பு தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ தேசிய நோய் தடுப்பு தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா மார்ச் பத்து. ஸோ மார்ச் பத்தாம் தேதி நேஷனல் இம்யூனைசேஷன் டே வந்து கொண்டாடப்படுகிறது. இது நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துட்டோம். பல்ஸ் போலியோ ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து இந்த நாளில் வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இந்திய பெருங்கடல் எல்லை பாதுகாப்பை அதிகரிக்க இஸ்ரோ எந்த நாட்டின் விண்வெளி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது? ஸோ இந்திய பெருங்கடல் எல்லை பாதுகாப்பை அதிகரிக்க இஸ்ரோ எந்த நாட்டின் விண்வெளி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது? பிரான்ஸ். ஸோ பிரான்ஸ் நாட்டோட விண்வெளி நிறுவனத்தோட இஸ்ரோ வந்து ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் எல்லைகளில் பாதுகாப்பு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரான்ஸ் விண்வெளி மையத்தோட இணைந்து புதிய செயற்கைக்கோளை வந்து விண்ணில் ஏவும் ஒப்பந்தத்துக்கு தான் கையெழுத்திட்டு இருக்காங்க. இந்த பிரான்ஸோட விண்வெளி மையத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎன்இஎஸ். ஓகேங்களா. நம்ம இஸ்ரோன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அங்கே சிஎன்இஎஸ். எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா பிரெஞ்சில் சென்டர் நேஷனல் ஈஸ்ட் இடுஸ் ஸ்பேட்டல்ஸ் அப்படிங்கிறதான் இதோட எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிற சொல்லலாம்.
என்எம்டிஎம்பிஎஸ்ஸின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ என்எம்டிஎம்பிஎஸ்ஸின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? அமிதாப் காந்த். ஸோ அமிதாப் காந்த் தான் இந்த என்எம்டிஎம்பிஎஸ்ஸோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த என்எம்டிஎம்பிஎஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா National Mission on Transformative Mobility and Battery Storage அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட தலைவராக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. தமிழில் சொல்லணும் அப்படின்னா நகர்வு திறன் மற்றும் பேட்டரி சேமிப்பு மாற்றத்திற்கான தேசிய திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு வந்து முடிச்சு தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில் பார்க்கலாம். முந்நூறு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்ற முதல் இந்திய வீரர் மகேந்திர சிங் தோனி. ஃபோர்ப்ஸ் இந்தியா இதழ் வெளியிட்டுள்ள டாப் தேர்ட்டி பிரபலங்களில் இந்தியாவைச் சேர்ந்த எத்தனை பேர் இடம் பிடித்துள்ளனர்? ஸோ மூன்று பேர் வந்து இடம் பிடிச்சிருக்கிறாங்க. ஹிமா தாஸ், ஸ்மிருதி மந்தனா, நீரஜ் சோப்ரா. இன்றைய கேள்விகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும் மாநிலம் எது? வந்தே பாரத் ரயில் பிரதமரால் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது? ஸோ வந்தே பாரத் ரயில் பிரதமரால் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.